Bigg Boss season eight நம்ம உலகநாயகன் kamalhaasan தான் பிக் பாஸ் சீசன் செவன் வரைக்கும் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாரு. கிட்டத்தட்ட ஆறு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கான மிகப்பெரிய ஒரு புகழ் கிடைச்சிது. அவரை எல்லாரும் பாராட்டி தள்ளிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏழாவது சீசனில் பார்த்தீங்கன்னா கமலே ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தையும் நம்ம பார்க்க தான் முடிஞ்சுது. இந்த நேரத்தில் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திரையுலக படங்கள் மற்றும் மற்ற விஷயங்கள், இந்த ஏஐ கற்றுக்க போகிறேன்னு சொல்கிறது, மற்ற கமிட்மெண்ட்கள், இந்த விஷயத்தாலையும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டை வந்து நான் தொகுத்து வழங்கவில்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் உள்ளே வந்துட்டாரு. இப்போ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி எப்படி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் அப்படிங்கிற ஒரு இயல்பான ஆர்வம், எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்க ஆரம்பிச்சாங்க. இதில் வந்து மிக முக்கியமான இன்னொரு எதிர்பார்ப்பு காரணம் நம்ம இயக்குனர் ranjith. அதாவது நம்ம பா ranjith கிடையாது, இயக்குனர் ranjith. குறிப்பாக கவுண்டம்பாளையம் படத்தின் இயக்குனர் ஹீரோ ranjith அவர்கள். இன்னும் சொல்ல போனால் ranjith அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அசாத்தியமான ஒரு திறமைசாலி, அட்டகாசமான ஒரு நடிகர் அப்படிங்கிறத நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா அவருடைய ஒவ்வொரு படமும் கதாபாத்திரமும் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு ரகுவரன் மாதிரி, பிரகாஷ்ராஜ் மாதிரி, ஒரு கரண் மாதிரி அப்படி வந்து நின்றுருப்பார். உதாரணத்துக்கு பார்த்திபன் நடித்த சபாஸ் படமே உதாரணம் அவருடைய நடிப்புக்கு. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இப்படிப்பட்ட ரஞ்சித்துகள் வேறு ஒரு முகத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டம்பாளையம் படத்தை எடுத்தார். ஏகப்பட்ட சர்ச்சைகள்லாம் உருவாச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்புல இருந்தே. இப்போ இவரும் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் கலந்துக்கிறாரு. இவருடைய அறிமுகத்திலேயே விஜய் சேதுபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணார். ஏன்னா ரஞ்சித்தோட நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாரு. சார் வாங்க சார், நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்டுட்டு, எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் சார் கேட்போம் அப்படின்னு கேட்க விஜய் சேதுபதி கடுப்பாயி, சார் இது உங்கள் ஊரில் மட்டும் இல்லை சார், எங்கள் ஊர்லேயும் ஏன் எல்லா ஊர்லேயும் நல்லா இருக்கீங்களா சார், எப்படி சார் இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா சார் அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் ஊரில் மட்டும் வெளியே போங்க சார் அப்படின்னா சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு அடிப்படை பண்பு அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே ranjith நண்பருக்கு வந்து குட்டு வச்சாரு. அப்படியே இந்த ranjith பக்கம் திரும்பி, சார் உங்களுடைய ஆரம்பகால படங்கள் குறிப்பாக பீஷ்மர் படம்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு ரஞ்சித்தா இருந்துட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒரு முகம் தென்பட்டது இந்த கவுண்டம்பாளையத்தில், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ranjith அவர்கள் ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஆமாங்க, என்னுடைய உண்மையான முகம் நீங்கள் பார்த்த பழைய ranjith தான், பீஷ்மர் காலத்து ranjith தான். இப்போ கவுண்டம்பாளையம் ranjith நான் வேறு ஒரு முகமூடி போடுறதுக்கு தள்ளப்பட்டேன், வேறொரு முகத்தை காட்டுவதற்கு வந்து நான் தயாராக தள்ளப்பட்டேன் அப்படின்னு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள, அதாவது நம்ம ranjith அவர்கள் இந்த நிகழ்ச்சியில எவ்வளவு நாள் கலந்துக்கிறாரோ தெரியல, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல உண்மைகள் அவர் வாயாலேயே வெளிப்படும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புவோம். ஸோ யாருக்கெல்லாம் ranjith அவர்கள் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்ல கலந்துக்கிட்டது செம்ம ஒரு விருந்தாக இருக்கும், நிறைய கலாய்க்கிறதுக்கு, கழுவி ஊத்துறதுக்கு, அப்படி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.